நான் பேரண்டிங் பத்தி கிளாஸ் எடுப்பேன். ஒரு அமெரிக்கன் இன்சிடென்ட் அது. ஃப்ரிட்ஜ் அப்படி ஒரு பையன் திறந்தான். அஞ்சு லிட்டர் பால், அங்கெல்லாம் அஞ்சு லிட்டர் பால் கேன்ல வரும். அந்த கேனை வந்து நம்மால் சேவ் பண்ணி வச்சிருப்பான். எப்படி வேற ஏதாவது ஊத்தி வைக்கிறதுக்கு பயன்படும் அப்படின்னு அந்த பிளாஸ்டிக் கேனா அமெரிக்கால இருந்து இங்க தூக்கிட்டு வந்த அம்மா எல்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க லண்டன்ல, அங்க இங்க. அஞ்சு லிட்டர் பால் can மட்டுமே தூக்கிட்டு வந்த அம்மா எனக்கு அஞ்சு பேர் தெரியும். அது யாருன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லா அம்மாவும் இதை செய்வாங்க, அதனால நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். அஞ்சு லிட்டர் can வரும், பால் கேன். ஃப்ரிட்ஜை திறந்த உடனே அஞ்சு லிட்டர் can கீழே கொட்டி போச்சு. பையன் முழிக்கிறான், அம்மா இப்படி பாக்குறாங்க, என்ன பாலை கொட்டிட்டியா? ஆமா. இப்ப என்ன பண்ணலாம்? உனக்கு என்னைக்காவது இந்த பால்ல குளிக்கணும்னு ஆசை உண்டா? பையன் சொன்னான், குளிக்க முடியுமா? உருண்டு புரள்ற, கொட்டி போச்சு, வீணா போனது போகுது, குளி, அதுல உருண்டு புரண்டுக்கோ. இந்த பையன் பாக்குறான், நம்ம அம்மாக்கு என்ன புத்தரா, போதி மரத்தடியில ஞானம் வந்துருச்சா என்ன, இல்ல பைத்தியம் முடிச்சிருச்சா, என்ன நடந்துருச்சு, விளையாடுற. அதுல உருண்டு புரண்டு எல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் உருண்டியா உருண்டுட்டேன், இப்போ கிளீன் பண்ணுவோமா? எப்படி கிளீன் பண்ணணும்? எடு ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு வா, பால்ல வை, அதை அந்த பக்கெட்ல புழி, இதை எடுத்து திரும்ப மாப் எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்த கிளீன் பண்ணலாம். கிளீன் பண்ணியாச்சு. இதோடு நிறுத்தினா அம்மா இல்ல, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்கு. இங்க வா, பால் ஏன் கொட்டுச்சு? ஒரு அஞ்சு லிட்டர் கேனை உன்னால தூக்க முடியல, எடுக்கும் போது விழுந்துருச்சு. இப்போ அதை பிராக்டிஸ் பண்ணுவோமா? எப்படி? அஞ்சு லிட்டர் கேன்ல தண்ணி ஊத்து, ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, திரும்ப வெளியே எடு, திரும்ப ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, திரும்ப வெளியில எடு, திரும்ப உள்ள வை, திரும்ப வெளியே எடு. இப்போ உன்னால அஞ்சு லிட்டர் can தூக்க முடியுதா? ஹேண்டில் பண்றதுக்கு பலம் வந்துருச்சா? வந்துருச்சு. இனிமே அம்மாவுக்கு கவலை இல்லை, இனிமே நீ எப்பவுமே பாலை கொட்ட மாட்டேன். புரியுதா? Are you happy? Happy. பாப்பலாம். இது இப்படி ஒரு வழி இருக்கா இல்லையா? நீங்க சொல்றீங்க இதெல்லாம் வேற கிரகத்திலேருந்து வந்திருந்தாதான் நடக்குமே ஒழிய இது பூமி கிரகத்துக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏ அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ தென் அதுக்கு இன்னொரு ப்ராபபிலிட்டி இருக்கும்போது, வேற ஒரு வழி இருக்கும்போது அதை செய்யணும் அப்படின்னா நீங்க எப்படி செய்வீங்க? அதை யாராவது சொல்லி கொடுத்துருக்கணும், அதை யாராவது கத்து கொடுத்துருக்கணும், உங்களை கண்ட்ரோல் பண்ற மெத்தட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்களை மாத்திக்கிறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது சுலபத்துல வராது. உங்கள் மனசை பக்குவப்படுத்தி அந்த பழக்கத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு பயிற்சி பட்டறை தேவைப்படுகிறது. கரெக்டா? ஒர்க் ஷாப், பயிற்சி பட்டறை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த பயிற்சியை நடத்தி அதுல நாம பங்கேற்று சினம் தவிர்த்தல். ஆஹா, கோபம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அதுல இருந்து வெளியே வரணும், வெளியே வரணும்.
நான் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் அறிவு பூர்வமா சில விஷயத்தை தேடுவேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் பரம்பரையா வரணும் சார்ம்பாங்க. கரெக்டா? பரம்பரை பரம்பரையா வந்தாதான் சார் வரும், திடீர்னு ஒரு மனுஷனுக்கு வருமா அப்படின்னு கேட்பாங்க. அது உண்மைதான். ஜெனட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, மரபணு வழியா வருவது குவாலிட்டிஸ். சில விதமான குவாலிட்டிஸ் மரபணு வழியா தான் வரும், நான் ஒத்துக்கிறேன். ஆனா மரபணு வழியா வரணும் அப்படின்னு நாம என்ன தப்பு பண்ணோம் தெரியுங்களா? இவங்களுக்கெல்லாம் வராது, இவங்கெல்லாம் மட்டமானவங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம கோபத்துல தப்பா சொல்லுவோம், ஏதோ ஒரு ஜாதி பேர் சொல்லி அவங்க அப்படிலாம் பேச ஆரம்பிப்போம். அந்த உரிமை நமக்கு இருக்குதா? செய்யக்கூடாது. ஒருத்தருக்கு வரல அப்படின்னா அதெல்லாம் அந்த பரம்பரையில பிறக்கல, அவங்களுக்கு வராது, அவங்கெல்லாம் மேல் சாதி, அவங்களுக்கு வரும், இவங்களுக்கு வராது சொல்லலாமா? அதை எப்படி மாத்துறது? இப்ப தெரிஞ்சுக்கங்க. சயின்ஸ்ல ரெண்டு வேர்டு இருக்கு. ஒன்னு ஜெனட்டிக்ஸ், இத மாத்தி அமைக்கிறதுக்கு ஒரு பேர் இருக்கு. எத்தனை பேர் இதை படிச்சிருக்கீங்க? ஜெனட்டிக்ஸ் வழியா வர்ற குவாலிட்டிய மாடிஃபை பண்ணி மாத்தி அமைக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. சயின்ஸ் டெவலப் ஆயிடுச்சு இன்னைக்கு. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு பேர். ஜெனட்டிக்ஸ், எபிஜெனட்டிக்ஸ். எபிஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு டெபனிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, on or above the gene some modifications. எப்படி நான் டாக்டரை வச்சுக்கிட்டு விடுறேன் பாருங்க, நான் பாட்டுக்கு சௌரியம் போல, அவங்களே சாய்ஸ்ல விட்டாலும் விட்டுருப்பாங்க. ஜெனட்டிக்ஸ்ல ஒரு ஜீன் கேரியட் ஆகுதுல, மரபு அணு, அந்த மரபு அணுல சில மாற்றங்கள் செய்யறது முடியுமான்னு நீங்க கேட்பீங்க. இந்த பின்னாடி பாத்ரூம் இருக்குல்ல, பைப் லைன் இவர் போட்டிருந்தாரு, இப்ப மாத்தினார். இந்த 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 பங்கனுக்கு முன்னாடி மாத்தினார். ஏன்னு கேட்டேன், கால்சியம் டெபாசிட் ஆச்சுன்னார். குழாயில எல்லாம் கால்சியம் டெபாசிட் ஆச்சு அப்படின்னார். இந்த குழா மட்டும்தான் நம்ம ப்ராடக்ட், கால்சியம் வெளியிலேருந்து வந்து டெபாசிட் ஆயிடுச்சு. கரெக்டா? குழா நம்மளுது, கால்சியம் வெளியிலேருந்து வந்துருச்சு. அதே மாதிரி ஜீன் வந்து நம்ம அப்பா அம்மா கொடுத்தது, அதுக்கு மேல வெளியிலேருந்து வந்து ஒன்னு டெபாசிட் ஆகும், பண்ண முடியும். That is called epigenetics. எப்படி அதை மாடிஃபை பண்றது? Through culture, through education, through training, compulsion அல்லது ரியலைசேஷன். அவங்களுக்குள்ள போராடுறது, அவங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வர்றது. கொண்டு வந்துட்டா என்ன ஆயிடும்? ஜெனட்டிக்ஸ்ல இல்லாத குவாலிட்டிஸ் நமக்கு தானா வந்துடும். இதை சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் வேணும். சார், நான் டெல்லியில ஒரு விழாவுக்கு போயிருந்தேன். அந்த டெல்லி விழால எனக்கு கேர்டேக்கர், எனக்கு பொறுப்பு யார் போட்டிருந்தாங்கன்னா ஒரு மிலிட்டரி பர்சனாலிட்டி, ஒரு ராணுவ வீரர், அவர் தான் எனக்கு கேர்டேக்கர். இப்ப இந்தியால கூட எனக்கு கன்மேன்லாம் உண்டு. இந்தியால என்ன பாதுகாக்கிறாங்க, கன்மேன்லாம் கொடுத்து பாதுகாக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் டெல்லி போயிருந்தேன். டெல்லியில ஒரு மிலிட்டரி பர்சன் எனக்கு கேர்டேக்கர் போட்டிருக்கிறாங்க. அவர் வெளியில நிக்கிறார். நீங்க நம்ப மாட்டீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறார். எனக்கு எப்படி இருக்கும்? நான் படுத்து தூங்கலாம், நான் சௌரியமா சாப்பிடலாம், அவர் வெளியிலே நின்னுகிட்டு இருக்கிறார். என் மனசு கேட்கல. இங்க வா தம்பி, அவன் தமிழ் பையன் வேற, வா தம்பி வா, நீ வெளியில இருக்கிறிய, பாத்ரூம் வராது, நேச்சுரல் கால் வராது, ஆமா போ யூஸ் பண்ணு, நீ இப்படியே நின்னுகிட்டு இருந்தா எப்படி, போ டயத்துக்கு போய் சாப்பிட்டு வா போ. அவன் சொன்னா, நாங்க அப்படி போக கூடாது சார், எங்களுக்கு அது ஆர்டர் கிடையாது அப்படின்னு. பட் என்ன இருந்தாலும் இரவு நான் தங்குறேன், அவர் எனக்கு காவல் போட்டிருக்கிறாங்க இரவு. நான் சொன்னேன், போய் யூஸ் பண்ணுப்பா, பாத்ரூம் கூட யூஸ் பண்ணாம இருக்க முடியுமா, என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்க, போ. உங்க மிலிட்டரி ரூல் ஆயிரம் இருக்கலாம், நாங்களாம் கடவுள் ரூலுக்கு கட்டுப்பட்டவங்களை ஒழிய மிலிட்டரி ரூலுக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டோம், கடவுள் ரூலுக்கு தான் கட்டுப்படுவோம், போ யூஸ் பண்ணிக்க. அந்த பையன் பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே அதுக்கப்புறம் நான் உள்ள போகும்போது அப்படியே திகைச்சு போயிட்டேன். ஏன்? ஒரு மனிதன் அதை பயன்படுத்தினான் என்பதற்கு எந்த சுவடும் இல்லை. நார்மலா நம்ம ஒரு டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா தரையில தண்ணி கொட்டி இருக்கும், டேப்ல கொஞ்சம் வாஷ் பேசின்ல தண்ணி இருக்கும், கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் தண்ணீர் செதறி இருக்கும், என்னமோ ஒரு அடையாளம். அந்த அறை யாரும் பயன்படுத்தாத போது எப்படி தூய்மையாக இருந்ததோ அப்படி அவர் பயன்படுத்தி விட்டு வந்த பிறகும் ஒரு சுவடு கூட இல்லை, அப்படி இருந்தது. இங்க வா, இது என்ன ஆச்சரியமா இருக்கு, ஒரு மனுஷன் உள்ள போயிட்டு வந்ததுக்கு அடையாளமே தெரியலையே. அவன் ஒரு வார்த்தை சொன்னான், அதான் சார் மிலிட்ரி, நாங்க அந்த இடத்துல இருந்துட்டு வெளியில போறோம் அப்படிங்கிறது எந்த சுவடும் விடக்கூடாது. எங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல மறைஞ்சிருன்னு சொல்றாங்க, நாங்க இருந்தோங்கிற அடையாளம் வெளியே தெரிஞ்சா தெரியக்கூடாது. எங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. ஒரு வாஷ்ரூம் குள்ள நீ போயிட்டு வந்தா யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி அது இப்ப இருந்தாதான் நீ சரியான ஒரு ராணுவ வீரன்னு எங்களுக்கு ஒத்துக்குவாங்கன்னா. அவங்கிட்ட நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன், என்ன, நாம லைஃப்ல சில டிசிப்ளினை நமக்கா பிறவியில வராது, இன்னொருத்தர் ஏற்படுத்தினால் மட்டும்தான் வரும்.
இப்ப என்ன ஆகி போச்சு, நம்முடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. அந்த பையனோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் சொன்னா பாருங்க சில தகவல். கமாண்டோன்னு ஒரு ரேங்க் இருக்கு மிலிட்டரியில, இன்னும் கொஞ்சம் உயர்ந்த ரேங்க் கமாண்டோ அப்படின்னு. இந்த பாருங்க, இந்த வெள்ளையில ஒரு கருப்பு புள்ளி வைப்பாங்க. இந்த கருப்பு புள்ளியை நீ பார்த்துக்கிட்டே நிக்கணும், அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே நிக்கணும். நீங்க பார்த்திருப்பீங்க, பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் இவங்களுக்கு பின்னாடி மிலிட்டரி ஆபீசர் நிப்பாங்க. ரெண்டு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இப்படி நேரா நின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஈஸியா அவங்களை எப்படி ட்ரெயின் பண்ணுவாங்கன்னு சொல்றேன் பாருங்க. ஒரு கருப்பு புள்ளி வைப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த கருப்பை டிம் ஆக்கிக்கிட்டே வருவாங்க லைட்ல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருப்பு இன்னும் கொஞ்சம் சாம்பல் ஆகும், இப்படியே ஆகும். கடைசியா ஒயிட்ல ஒயிட் புள்ளி வைப்பாங்க. ஒயிட்ல ஒயிட் புள்ளி வைப்பாங்க. அதை அவன் கண்ணு பார்க்கணும். ஏன் நீ ஒருத்தனை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணா ஒரு அசைவு சின்னது எது நடந்தாலும் அதை கண்காணிக்கிற அறிவு உனக்கு வரணும்னா உனக்கு கூடுதலான அந்த மூளை திறன் வேணும். வெள்ளையில் வெள்ளை புள்ளி எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடிக்க தெரிந்தால் மட்டும்தான் அவர்கள் மிக உயர்ந்த ஜனாதிபதி, பிரதமர் போன்றவர்களுக்கு பாதுகாப்பு வீரராக நிறுத்தப்படுவார்கள். நான் அப்படியே ஆச்சரியப்பட்டேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். ஏன் அது பயிற்சி இன்னொருத்தர் மூலமா நம்ம பெறணும். அந்த அடையாளத்தை நம்ம கத்துக்கணும். ஒரு ஓப்பன் மைண்டடா இருக்கணும். நாம் கற்றுக்கொள்வதற்கு உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. எல்லாம் எனக்கு தெரியும், நான் எப்படி இருக்கிறேன்னா அதுவே போதும். இது கிழிச்சதே காணாதான், இதுல வேற இன்னும் அதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போதான், தெரிஞ்சதுக்கே மரியாதை இல்லை, இன்னும் புதுசா தெரிஞ்சு அந்த மாதிரி சொல்லாது. இந்த உலகத்தில் மரண பரியந்தம் கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். திருவள்ளுவர் சொல்றார், என்னே ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. Until death you have to learn. மரண பரியந்தம் நீ கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்ப கல்விக்கு நம்ம மைண்ட் ஓப்பனா இருக்கும். நான் இப்ப சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற மரபணு மூலமா வர்ற குவாலிட்டிய எபிஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஜீன் மாற்றி அமைக்கக்கூடிய பயிற்சிகள் மூலமாக மாற்றி அமைப்பதற்கான முயற்சி உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, உங்கள் மனவளக்கலை மன்றமும் அந்த எபிஜெனட்டிக்ஸ் என்கிற கான்செப்டை தான் சயின்டிபிக்கா இன்னைக்கு உலகத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை கண்டிஷன் பண்ணிட்டீங்கன்னா, தொடர்ந்து கண்டிஷன் பண்ணிட்டீங்கன்னா மைண்டு மாறிடும். அதுக்கு முன்னாடி எப்படி பிஹேவ் பண்ணுச்சோ அப்படி பிஹேவ் பண்ணாது. எங்க பட்டிமன்றத்தில் பேச்சாளர்கள் ஒரு நகைச்சுவை சொல்வாங்க.
ஒரு பேராசிரியர் எலிய பிடிச்சி ஒரு கூண்டுல போட்டு அடைச்சு அதை எப்படி ட்ரெயின் பண்றது என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த எலி முதல்ல பரபரப்பா ஒன்றும் புரியாம அங்கேயும் இங்கேயுமா அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தது. அப்புறம் என்ன, அதுக்கு பசிக்கும் இல்லையா, என்ன இருந்தாலும் ஓடுது அங்கேயும் இங்கேயுமா கூண்டுல. அப்படி போகும்போது அதுல ஒரு மணி கட்டி தொங்க விட்டுருந்தார் அவர். நல்ல நேரம் அது அப்படி ஓடும் போது ஒரு தடவை மணியில டேங்னு அப்படி இடிச்சது பாருங்க. உடனே அதுக்கு சாப்பாடு வச்சார், சாப்பிட்டது. அதுக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு லைட்டா. பசியும் போது இந்த சத்தமும் வந்தது, சாப்பாடும் வந்தது. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, கரெக்டா எப்ப சாப்பாடு வேணாலும் போய் டேங்னு அந்த மணி அடிக்கும், ஒரு சாப்பாடு வச்சிருவார். அப்புறம் இன்டர்நேஷனல் ப்ரொஃபசர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவர் சொன்னாரு, I have trained a rat. நான் ஒரு எலியை ட்ரெயின் பண்ணியிருக்கேன். எப்படி ட்ரெயின் பண்ணிருக்கீங்க? அதுக்கு எப்ப சாப்பாடு வேணுமோ அப்ப மணி அடிக்கும். முடியுமா உங்களால எலியை ட்ரெயின் பண்ண முடியுமா? நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். எப்ப சாப்பாடு வேணுமோ அப்ப அது கரெக்டா அடிக்கும். அப்ப கேட்டான், மத்த எலியெல்லாம் அப்படி அதெல்லாம் ட்ரை பண்றேன், இப்ப அது கூட விட்டுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு எலியை உள்ள விட்டுருந்தார். அதோட இந்த மத்த எலியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தது பாருங்க. அப்ப நம்ம மணி எலி மட்டும் சொல்லுச்சு, don't waste your time. நான் இவனை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கேன் தெரியுமா? யாரு? ப்ரொஃபசர். நான் இவனை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கேன் தெரியுமா? என்ன, எப்ப எனக்கு சாப்பாடு வேணுமோ அப்ப மணி அடிச்சா இந்த மடையன் கொண்டாந்து சோறு வைப்பான். இந்த மடையன் கொண்டாந்து எனக்கு சோறு வைப்பான். அப்படி நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதெல்லாம் அனாவசியமா அலையாதீங்க. கரெக்டா எப்ப வேணுமோ அப்ப மணி அடிங்க, இந்த மடையன் கொண்டாந்து கரெக்டா வைப்பான். பாக்குறீங்களா அப்படின்ட்டு போய் மணி அடிச்சது, இவன் சாப்பாடு வச்சான். எப்படி கரெக்டா ட்ரெயின் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு. நான் வேடிக்கைக்கு சொல்லல, நீங்க சிரிங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கணும். இந்த சவுண்டோட அது சிங்கர்னைஸ் ஆயிட்டா, அதோட சாப்பாடும் சிங்கர்னைஸ் ஆயிட்டா ஒரு எலி கூட ட்ரெயின் ஆயிடும். கண்டிஷனிங்னு பேரு இதுக்கு, பேரு மைண்ட் கண்டிஷனிங் அப்படின்னு பேரு. இதே மாதிரி கோபக்காரர்களை, காமம் மீதுர்ந்தவர்களை, அதிக உணவு உண்பவர்களை, பிறரை துன்புறுத்துகிறவர்களை, பிறரை கண்ணீர் விட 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 பார்த்து ரசிப்பவர்களை பை ட்ரைனிங் அவர்கள் இயல்பை நிச்சயம் மாற்ற முடியும் என்பதுதான் எபிஜெனட்டிக்ஸினுடைய பிரின்சிபல். பை ட்ரைனிங் திரும்பி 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 சொல்லணும், எஜுகேட் பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும், அவங்க அந்த வழிக்கு கொண்டு வரணும். இப்போ பேரண்ட்ஸ் இங்க இருக்கிறீங்க, உங்க குழந்தை ஏதாவது ஒண்ணு கேட்ட உடனே நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்க, மோசமான பேரண்ட்ஸ்னு அர்த்தம்.
அது கொஞ்சம் கொடுக்காம சில பேரை நீங்க அடக்கி பார்ப்பீங்க, முடியாது அப்படின்னு. அது அதுக்குன்னு ஒரு சவுண்டு வச்சிருக்கு, ஒரு விதமான சவுண்டு எழுப்போம். அதாவது பத்து பேர் நம்மளை திரும்பி பார்க்கிற மாதிரி, நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி பயந்துருவோம். நம்ம ஒண்ணே சொல்லுவோம், கத்தாத கத்தாத வாங்கி தரேன், கத்தாத கத்தாத அப்படின்னு. அப்ப அது கண்டுபிடிச்சிரும். எப்படின்னா, நம்ம அப்பன் ஒரு மடையன், நாம இந்த மாதிரி சவுண்டு போட்டா மத்தவங்களுக்கு மானத்துக்கு பயந்துகிட்டு கண்டிப்பா நமக்கு வாங்கி கொடுப்பான். அதனால இவனை எப்ப வேணாலும் நம்ம ஆட்டி வைக்கணும்னா இதை கரெக்டா பண்ணணும் அப்படின்னு அதுங்க கத்துக்கும். இது ஒரு பெரிய ஆச்சரியம். எல்லா உயிர்களும், இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கோங்க, எல்லா உயிர்களும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கின்றன. அவைகள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கின்றன. ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பதால் எங்கள் விண்ணப்பம் என்னவென்றால், நல்லவற்றை கற்றுக் கொடுத்து கொண்டே இருங்கள், அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். ஏன்னா கத்துக்கிறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க, ஏதாவது ஒண்ண கத்துக்கணும் அப்படின்னு. அது அவங்க இஷ்டத்துக்கு ஏன் கத்துக்க விடுறீங்க? நல்லது எதுவோ சரி எதுவோ அதை கத்துக் கொடுங்க, அதோட சேர்த்து அவங்களை இணைச்சிருங்க, அவங்க லைஃப் சேஞ்ச் ஆகும். அப்படி மனதை பக்குவப்படுத்துகிற ஒரு பயிற்சி. இப்போ நான் முன்னே சொல்லியிருக்கிறேன், என்னுடைய இயல்பு கோபம் வந்தா எதையும் தூக்கி எறிவேன், அப்படியே பட்டுன்னு அப்படியே தூக்கி எறி. அது எனக்கு வந்தது இல்லை, எங்க அப்பா செய்வார். இது பரம்பரை சொத்து எங்களுக்கு. கோபம் வந்தா எது இருந்தாலும் தூக்கி எறிவார். அதே மாதிரி நானும் தூக்கி எறிவேன். ஆனா ஒரு நாள் நான் திடீர்னு யோசிச்சேன், ச்சே என்ன இது, இது என்ன நியாயம், இது ஒரு இந்த பொருள் என்ன பண்ணுச்சு, இதை போய் நம்ம தூக்கி எறிகிறோமே, தவறு, நிறுத்திட்டேன். ஆனா அந்த ரியலைசேஷனுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. நான் நூறு புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைச்சது. மத்த எல்லாருக்கும் கிடைக்குமா? அப்ப யாராவது சொல்லணும் இல்ல, இதை மாத்தி அமைக்கணும் அப்படின்னு. அப்படி சொல்லி கொடுத்துட்டா மரபணுக்கள் வழியாக வருகிற பிழையான பழக்கங்களை மாற்றி உலகம் முழுவதும் சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும். போரற்ற ஓர் உலகத்தை நம்மால் உருவாக்க முடியும். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இது நான் ரெண்டாவதா சொல்ல விரும்புற ஒரு செய்தி. நான் ஒரு சம்பவம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். என்ன சொன்னேன்? ஒரு இன்சிடென்ட் நடந்தா அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கறத வெவ்வேறு வழி இருக்கு. வாரியார் சாமி சொல்வாரு, உணவு பரிமாறுறாங்க மனைவி, தலைமுடி அதுல வந்துருச்சு, ஒரு ஒரு முடி தலைமுடி அதுல கிடக்குது. ஏன்னா அது ஒரிஜினல் அவங்களுக்கு. எல்லாருக்கும் அந்த பாக்கியம் இருக்காதுல்ல, அவங்களுக்கு ஒரிஜினல், அதனால அது சாதத்துல வந்துருச்சு. இதை ஹஸ்பண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? அறிவு இருக்கா அவங்களுக்கு? தலைமுடியை கொண்டு சாப்பாட்டுல போடுற. எந்த ஒய்ஃபாவது தலைமுடியை கொண்டு வந்து போடுவாள?
எந்த ஒய்ஃபாவது தலைமுடிய அவளே அதை ஒன்னொன்னா காப்பாத்துறதுக்கு படாத பாடு படுறா. அவ அதை ஒன்ன எடுத்து ஒண்ணு போடுவாள உள்ள, அதுக்கு மட்டுமே அவ ஐநூத்தி ஐம்பது ரூபாய் டெய்லி செலவு பண்ணுவா. அப்படி இருக்கும்போது அதை எப்படி சாப்பாட்டுல போடுவா? கோபத்துல கேட்பா, அறிவு இருக்கா அவனுக்கு, சாப்பாட்டுல ஏன் இதை போட்டு? கொஞ்சம் ஹியூமரஸான மனைவி சொல்வா, ஒரு சேஞ்ச் இருக்கட்டும், எப்பவும் ஒரே மாதிரி இருந்தா நல்லா இருக்காது, ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கட்டும் அப்படின்னு தான் போட்டேன். பல்ல தட்டிடுவேன். ஏற்கனவே விழுந்ததுதான் பிரச்சனை ஆகி போச்சு, விழாததையும் நீ எதுக்கு அனாவசியமா தட்டுற? ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. இப்ப தலைமுடி விழுந்தா வாரியார் சொல்லுவாரு, ஹஸ்பண்ட் கோவப்படக்கூடாது. உடனே நீங்க என்ன கேட்கக்கூடாது, நீ அப்படி இருப்பியான்னு கேட்கக்கூடாது. கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் ட்ரை பண்ணுவேன். இப்பெல்லாம் மாத்திட்டு இப்ப அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. பாருங்க, தலைமுடியை அப்படி எடுத்து வச்சுக்கிட்டு கணவன் சொல்லணுமா, பத்தியா சாதம் எப்படி இருக்கு பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி, மல்லிகைப்பூ மாதிரி. உண்மையிலேயே இலங்கையில ஒவ்வொரு சோறும் மல்லிகைப்பூ மாதிரி தனித்தனியா தான் இருக்கு. அது ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருந்ததா நான் பார்த்ததே இல்லை. அது நல்லதுதான். சாதம் பாரு, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு. மல்லிகைப்பூ எங்க இருக்கணும்? தலையில. தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு, இலையில இருக்க வேண்டியது தலையில இருக்கு, இலையில இருக்க வேண்டியது தலையில இருக்கு, தலையில இருக்க வேண்டியது இலையில இருக்கு அப்படின்னு ஒய்ஃப்ட ஒரு ரொமான்ஸ், எப்படி ஒரு ரொமா ஒரு ரொமான்டிக் சுச்சுவேஷன் அப்படி கேட்டா அவங்க கொண்டாங்க, இதை போய் பெருசா பேசிட்டு கொண்டாங்க, வேணும்னா போடுவாங்க, விழுந்து போச்சு. இப்படி டெய்லி ஒன்னொன்னா விழுந்தா நாளைக்கு உன் நிலைமை என்ன ஆகும்? இது ஹஸ்பண்ட் கேட்டான்னு வச்சுங்க, மறுநாள் சாப்பாடு பரிமாறும் போது இலையில இருக்கா பயப்படுவாங்க, பார்ப்பாங்க, அக்கறை எடுத்துக்குவாங்க. அதை விட்டு இந்த நாயே பேன்னு நம்ம திட்டணும்னு வச்சுங்க, திரும்பி அவங்க திரும்ப திட்ட போறாங்க. இந்த மாதிரி எட்டர்னல் ப்ராப்ளத்தோட ஒரு ஃபேமிலியை எப்படி ரன் பண்ண முடியும்? என்னைக்காவது நம்ம மாறணும் இல்லை?